முடி உதிர்வு பிரச்சினைக்கு தீர்வு தேடி அலையும் நம்மில் பலருக்கு முடி மீண்டும் வளருமா என்ற சந்தேகம் இருக்கும். தைவான் நாட்டு தேசிய பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஒரு புதிய ஹேர் சீரம் ஒன்றை கண்டறிந்துள்ளனர். அது இருபது நாட்களுக்குள் முடி மீண்டும் வளர வைக்கும் என தெரியவந்திருக்கிறது. இந்த ஆய்வு செல் மட்டபாலிசம் என்ற சர்வதேச விஞ்ஞான இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நமது தோலுக்கு கீழே உள்ள கொழுப்பு செல்கள் சிறிய காயங்கள் ஏற்பட்டால் சில முக்கியமான கொழுப்பு அமிலங்களை வெளியிடுகின்றன. இந்த கொழுப்பு அமிலங்கள் தலையில் உள்ள ஸ்டெம் செல்களை தூண்டி புதிய முடியை வளர செய்யும் என கண்டறிந்துள்ளனர். விஞ்ஞானிகள் கண்டறிந்த இந்த சீரமை எலியை வைத்து பரிசோதித்தபோது இருபது நாட்களுக்குள் புதிய முடி வளர்ந்திருக்கிறது. ஆனால் இது மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு பலனளிக்கும் என்பது தெரியவில்லை. எலிகளைக் காட்டிலும் மனிதர்களுக்கு முடி வளர கூடுதல் காலம் எடுக்கும் என அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் பரிசோதனைக்குப் பிறகே அது தெரியவரும்.